அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது சிவன்மலை ஆண்டவ சுப்பிரமணிய ஆலயத்தில் ஆண்டவன் உத்தரவுப்பட்டியில் வைக்கப்பட்ட பொருளின் மாற்றத்தின் நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதில் ரிஷப ராசிகளை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு எவ்வாறாக அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே சமயம் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தக்க பலன் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது. என்றோ செய்த உதவி தங்களுக்கு இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுவதற்கு கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் பயணங்களின் போது பார்த்தோம் அப்படின்னா தங் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள், அப்படி இல்லைன்னா பத்திரங்கள், இல்லை பணமோ என்ன ஒரு விஷயம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் பத்திரமா வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி பயணங்கள் சிறிது அலைச்சலை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி வந்து உடல் சோர்வு உண்டாக்கும். இருப்பினும் நீங்கள் செல்லக்கூடிய பயணம் வெற்றியை தரும். இருந்தாலும் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளின் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பணியிட சூழல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்குங்க. சகப்பணியாளர்கள் மத்தியில் முரண்பாடுகள் ஏற்படலாம். அதே மாதிரி விவாதங்கள் உருவாகலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் மேலே வந்து உங்களுக்கு வந்து குற்றச்சாட்டும் இது பண்ணலாம், இல்லை அவர்கள் உங்கள் மீது வந்து குற்றச்சாட்டு வைக்கலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட கலவையான நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பணியிட சூழலை அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்கள்ல நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்துல இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்துல, அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்துல சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. இருந்தாலும் எதிரிகள் வந்து சற்று எதிரிகள் சில நேரங்கள்ல உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதையும் நீங்க சமாளித்து வெளிவர வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி செல்வாக்கு மிக்க நபர்கள் மூலமாக வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா பெரிய லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நினைத்து பார்க்காத அளவுக்கு வருமானம் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல கிடைக்கப்பெறும். அதே சமயம் மற்றொரு புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு போராட்டங்களையும் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கிட்டத்தட்ட பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் வக்ரமடைந்து சஞ்சரிப்பது எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானமும் லாபமும் அனுகூலமாக பலன்களும் கிடைக்கிறது அப்படின்னாலும் கூட சுபகாரியங்களுக்கு செலவு செய்யறது, தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவது போன்றவற்றால உங்களுக்கு பண நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அரசு துறையில உள்ளவர்களுக்கு கடினமான காலமாகவே இந்த காலம் அமைய பெறுதுங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்துல செய்து முடிக்க நீங்க முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சுல நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டுல வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்துல கடுமையான போட்டியை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.